الله العظيم. نصلي ونصلي على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاسألوا الجنة التي أعد للمتقون فيها أنهار من غير آسن. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: حفت الجنة بالمكاره، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் மூன்றாவது தராவை தொழுதுவிட்டு மூன்றாவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் நேற்றைய தினம் சொர்க்கத்தை யார் யாரெல்லாம் அடைவார்கள் என்ற தொடரை நாம் எல்லாம் பார்த்து வந்தோம். சொர்க்கத்தின் சிறப்புகளை பற்றி நாம் எல்லாம் பார்த்தோம். நேற்று நான் சொன்னேன், நான்கு நபர்களை சொர்க்கமே ஆசைப்படுகிறது, நான்கு நபர்களை சொர்க்கமே ஆசைப்படுது என்பதாக நேற்று நான் சொன்னேன். அதுல முதலாவது நபரை பற்றி நாம் எல்லாம் இன்று பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் பொதுவாக துவா கேட்போம், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தாயா அல்லாஹ் என்பதாக துவா கேட்போம். நாம் எல்லாம் சொர்க்கத்தை ஆசைப்படுவோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் சொர்க்கமே நான்கு நபர்களை ஆசைப்படுகிறது என்பதாக சாலிஹீன்கள் கிதாபில் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் எப்போது துவால கேட்கிறது, اللهم بارك لنا، اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة. சொர்க்கத்தை தாயா அல்லாஹ். எப்படிப்பட்ட சொர்க்கம்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை தாயா அல்லாஹ் என்பதாக நான் கேட்பேன், எப்போதுமே கேட்பேன். இது நான் மட்டும் கேட்டதில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்க சொன்னாங்க, நீங்க எல்லாம் சொர்க்கத்தை கேளுங்க, சொர்க்கத்தை கேட்டுட்டு அதிலே உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நீங்கள் எல்லாம் கேளுங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் அனைவரும் சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கமே அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் ஃபி அர்பஅத்தி நஃபர், சொர்க்கமே நான்கு நபர்கள் ஆசைப்படுது. அதுல முதலாவது நபரை சாலிஹீன்கள் கிதாபில் பதிவு செய்வாங்க, தாலில் குர்ஆன்.
குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடியவர். ஒருவர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தால், வாழ்க்கை ஃபுல்லா குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தால் அவரை சொர்க்கமே ஆசைப்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு கீழே சாலிஹீன்கள் கிதாபில் பதிவு செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம்! குர்ஆனை ஓதுனா அவர்களை சொர்க்கமே ஆசைப்படுது. ஒருவர் குர்ஆனை வாழ்க்கை ஃபுல்லா ஓதுனா அவரை சொர்க்கமே ஆசைப்படுது. நாம் எல்லாம் குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும். நாம் எல்லாம் குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த நான்கு நபர்கள்ல ஏதாச்சும் ஒரு நபராக ஆகக்கூடாது. எப்படி எப்படி? நான்கு நபர்கள்ல நான் நான்குல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா போதும் அப்படி நினைக்க கூடாது. நான்கு நபராக ஆக வேண்டும். ஏனென்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இதாக ஆக வேண்டாம், அல்லாஹ்வோட பாவத்தை மன்னிச்சிட்டா சில தொழுவாம இருந்துடலாமே அப்படி நினைக்கல. எல்லா அமல்களையும் செய்து அல்லாஹ்வுடைய நல்லடியாராக ஆக வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். இங்கே அமல் அல்லாஹ் வந்து கியாமத் நாள்ல நீ உலகத்துல தொழுததை போல் இங்கே தொழுவாயாக, நோன்பு வைத்ததை போல் இங்கே நோன்பு வைப்பாயாக, சதக்கா ஹஜ்ஜு செய்ததை போல் இங்கே செய்வாயாக அல்லாஹ் சொல்ல மாட்டான். பல் மாறாக அல்லாஹ் தாலா சொல்ற ஒரே விஷயம், நீ உலகத்துல குர்ஆன் ஓதினாய் அல்லவா, அந்த குர்ஆனை இங்கே நீ ஓது, நீ ஓதிக்கொண்டே இருப்பாய். நீ எங்கே முடிப்பாயோ அதுதான் உன்னுடைய தங்கும் இடம், அது வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் உள்ள இடம் உனக்கு தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்ன அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம்! எத்தனோ நபருக்கு ஒரு காலம் இருந்தது, ரமலானுடைய மாதத்துல பெண்கள் அதிகமாக போட்டி போடுவாங்களாம். ஒரு வீட்டுல ஒரு 3 பெண் 4 பெண்கள் இருந்தாங்கன்னா, நான் 8 குர்ஆன் ஓதுனேன்ப்பா, நான் 4 குர்ஆன் தான் ஓதுனேன், எப்படிப்பா நீ 8 குர்ஆன் நீ ஓதுன? இல்லப்பா, ஒன்று 3 நாள் இருக்கு, நானும் 4 குர்ஆன் ஓதிடுறேன்ப்பா, உனக்கு ஈக்குவலா நான் வந்துடுறேன்னு ஒரு காலம் இருந்துச்சு. இந்த காலத்துல எப்படின்னா, இங்கே பாருப்பா, மற்ற நாள் நான் 11 மணி வரைக்கும் நாடகம் பார்ப்பேன். இந்த ரமலான் மாசத்துல தராவி தொழுதுட்டு நான் 10 மணிக்கு தான் வருவேன். 11 to 11:30 மணி வரை ஒரு நாடகம் இருக்காப்பா, வேற லெவல் சூப்பரான நாடகப்பா, அந்த நாடகத்தை பார்க்காம தூங்க மாட்டேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏனென்று சொல்லேன் என்று கேட்டால் பெண்களுடைய நிலைமை அப்படிதான். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, நீங்களா யோசிச்சு பாருங்க. பெண்களுடைய கையில இப்ப அதிகமாக மொபைல் வந்துருச்சு. ஒரு காலம் இருந்தது, குர்ஆனுக்கு அடிமையாக போனார்கள் பெண்கள். பெண்களையும் சரி சொல்றேன், ஆண்களையும் சொல்லிக் கொள்கிறேன். இஸ்லாமிய வாலிபர்கள், இஸ்லாமிய பெண்மணிகள் குர்ஆனுக்கு அடிமையாகி போய் கொண்டிருந்தார்கள். இந்த காலம் அதில் 2K kids ஆமே. அதனால சொல்றாங்க, வாலிபர்கள்லாம் சொல்றாங்க, நாங்களாம் 2K kids, நாங்களாம் ஒரு மாதிரி வித்தியாசமான ஆள்கள், நாங்கெல்லாம் போன் வச்சாதான் நாங்க உயிர் வாழ்றோம், போன் இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம்.
நைட்டு தூங்கினாலும் போனு, சாப்பிட்டாலும் போனு, காலையில தஹஜ்ஜத்னால சொல்லல, ஸ்கூல் சொல்லல, காலைல 10 மணிக்கு எந்திரிச்சாலும் போனு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. போன் இருக்கணும், நல்ல விஷயத்துக்கு பயன்படணும். நல்ல விஷயத்துக்கு பயன்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் மரம் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். சொர்க்கம் 4 நபர்களை ஆசைப்படுது. அதுல முதலாவது தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடியவர். எத்தனை பேர் குர்ஆன் ஓதுறோம்? எத்தனை வீட்டுல குர்ஆன் தூசி தட்டப்படுகிறது? எல்லா வீட்லையும் பொதுவான முக்காவாசி வீட்டுல ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் குர்ஆனை செல்ஃபில் உள்ள குர்ஆனை தூசி தட்டுறோம். சில வீட்டுல தூசியை தட்டப்படலை. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தா வீட்டை அலங்கரிக்கணும், அதற்காக வேண்டி குர்ஆனு ஒரு தூசி பட்டிருக்கு. எல்லா இடத்தையும் சுத்தம் பண்றோம். அந்த குர்ஆன் இருக்கிற இடத்தையும் பேருக்கு சுத்தம் பண்ணுவோம், சுத்தம் பண்றாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. யோசிச்சு பாருங்க அருமையானவர்கள், எத்தனை பேர் குர்ஆனை வீட்டுல ஓதுறோம்? இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்கன்னா, இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉ மினல் குர்ஆன் கல் பைத்தில் ஹர்ப். மிஷ்காத்துல பதிவு செய்வாங்க, எந்த உள்ளத்துல, எந்த நபருடைய உள்ளத்துல குர்ஆனுடைய எந்த ஒரு ஆயத்தும் உள்ளத்துல மனப்பாடமாக இல்லையோ அந்த உள்ளம் கபர்ஸ்தானை போல என்பதாக சொன்னார்கள். கல் பைத்தில் ஹர்ப், பாலடைந்த வீடை போன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாலடைந்த வீடு எதை போல இருக்கும்? கபர்ஸ்தானை போல இருக்கும். எந்த சத்தமும் கேட்காது. ஷைத்தான் கூடியிருப்பான் அந்த உள்ளத்துல. சொன்னார்கள், எந்த உள்ளத்துல குர்ஆன் இல்லையோ, குர்ஆன்ல உள்ள எந்த ஒரு ஆயத்தும் உள்ளக்க இல்லையோ அந்த உள்ளம் கபிர்ஸ்தானை போல என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். எத்தனை பேர் குர்ஆன் ஓதுறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபியும் குர்ஆன் ஓதுவாங்க, நபியும் குர்ஆன் ஓதுவாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூப்பிடுவாங்களா, நபியை நீங்க வாங்க வந்து கூப்பிடுவாங்களா? கூப்பிட்டு இது மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, குர்ஆனை ஓதி காட்டுங்க, நான் கேட்கிறேன் என்பதாக சொல்லுவார்கள். சில அந்த காலம் வேற, இந்த காலம் குர்ஆனே ஓதுறது கிடையாது. எப்படி குர்ஆனை கேட்கறது? ரமலானுடைய மாதத்துல ஏதோ நான் ஓதுறத, அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நான் ஓதுறத கேட்பீங்க, அவ்வளவுதான். கண்ணியத்திற்குரியவர்களை இனிமையாவது நீர்த்து வையுங்கள். குர்ஆனை அதிக அதிகமாக ஓத வேண்டும். எத்தனையோ பெண்கள் குர்ஆன் ரமலான் மாதத்துல 10 குர்ஆன் 12 குர்ஆன் முடிக்கிறாங்க. எங்க உஸ்தாத் வீட்டுல எங்க உஸ்தாத் சொல்லி காட்டுவாங்க, அதாவது அவங்க வீட்டுல 2 மகன் இருந்தாங்க. 2 மகன் வந்து என்னன்னா 2 நாள்ல ஒரு குர்ஆன் முடிச்சிருவாங்களாம். சுப்ஹானல்லாஹ். அவங்க சொல்லி காட்டுவாங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், என்னுடைய மக 2 நாள்ல குர்ஆன் ஓதுறது சந்தோஷப்படுவேன். அதனால வீட்டுல உள்ள வாலிபரை சொல்லுங்க, பெண் பிள்ளைகளை சொல்லுங்க, குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்று கேட்டால் குர்ஆன் தான் நாளைக்கு உங்களுக்கு சிபாரிசு செய்யும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு அம்மா இருந்தான், நபியுடைய பேத்தி, அதாவது நஃபீசத்துல் மிஸ்ரியா என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா எப்படின்னா நோன்பு வச்சாங்க. அன்னைக்கு அந்த அம்மா நோன்பு வச்சுட்டு குர்ஆனை ஓதி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொண்டை வறண்டுருச்சு, ஒரு மாதிரி முடியாம வந்துருச்சு. அப்ப பக்கத்துல உள்ளவங்களாம் கேட்டாங்களா, இது மாதிரி இந்தாங்க தண்ணி கொடுங்க, இந்தாங்க தண்ணி இந்தாங்க குடிங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி சொன்னாலும் இல்லை வேணாம். ரெண்டாவது வாட்டி அதே மாதிரி முடியாம போயிருச்சான். ரெண்டாவது வாட்டி தண்ணி கொடுங்க, அதெல்லாம் தேவையில்லை, நான் நோன்பு அவங்க சொன்ன முதலாவது விஷயம் என்னன்னா, எனக்கு தண்ணி வேணாம், நான் முடியாம இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பேன். ஏனென்று கேட்டால் நான் நோன்பு இந்த உலகத்தில் வைத்திருக்கிறேன், இஃப்தாரு அல்லாஹ்வுக்கு நான் திறக்கணும். நோன்பு சகர் வந்து நான் உங்களோட செஞ்சேன், நான் நோன்பு திறக்கிறது அல்லாஹ்வோட திறக்கணும். எவ்வளவு பெரிய பாக்கியம், அல்லாஹ்வோட இஃப்தார் செய்யும் சொல்லிட்டு ஒரு ஆயத்தை ஓதி மூத்தாயிட்டாங்களா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்ன ஆயிட்டுனா, லஹும் ஃபீஹா தாரு சலாம் இன்த ரப்பிஹிம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ஓத வச்சிருக்க அந்த ஆயத்தை, அவர்களுக்கு தாரு சலாம் என்ற சொர்க்கம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஓத வச்சு அவங்கள ரூஹ வாங்கிட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த காலத்து பெண்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை பேர் குர்ஆனை ஓதுகிறோம்? எத்தனை பேரு எத்தனை வீட்டுல குர்ஆன் மனப்பாடமாக பிள்ளைங்க வச்சிருக்காங்க? அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த பாக்கியம் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் சாலிஹீன்கள் பதிவு செய்யக்கூடிய விஷயத்துல அல் ஜன்னத்து முஷ்தாகத்தும் இலா அர்பத்தி நபர், சொர்க்கம் 4 நபர்களை விரும்பும். அதுல முதலாவது நபர் தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதி கொண்டிருக்கக்கூடியவர். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அனைவரும் இன்றிலிருந்து நியத் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கை ஃபுல்லா குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. அதே மாதிரி வீட்டில் உள்ள பிள்ளைங்களை நீங்க என்ன பண்ணுங்க, பக்கத்துல பெரிய பள்ளிவாசல் இருக்கு, அவுலியா நகர் 7 பள்ளிவாசல்ல 7 பள்ளிவாசல் மக்தம் நடத்துறாங்க. இப்ப நம்ம எதுக்கு நம்ம பிள்ளைகளை செலவழிக்கிறோம்னா, 7 மணிக்கு ஆட்டோ வந்துடும், ஸ்கூல் வேன் வந்துடும், டக்கு டக்குன்னு கிளம்புறோம், கிளப்பி விடுறோம், தலைவாரி விடுறோம். என்னடா என்ன தேய்க்கலடா ஸ்கூலுக்கு போனா என்ன தேய்ச்சி நீட்டா போகணும். இது இப்படி கொடுக்குற ஸ்கூலுக்கு கொடுக்குற கண்ணியத்தை, ஸ்கூலுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம பள்ளிக்கு கொடுத்தா அல்லாஹ் தஆலா நம்ம குடும்பத்துல பறக்க செய்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வீட்டுல பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை நம்ம பெரிய பள்ளிவாசல் அவுலியா நகர் அரபி ஸ்கூல்ல நம்ம காலைல காலைல விடுவோம். அதே மாதிரி சாயங்காலம் கேகே நகர்ல நானும் ஓதி கொடுப்பேன், அதற்கு ஓதி கொடுப்பாங்க, லீவு நாளில் ஓதி கொடுப்பேன். அங்கேயும் நீங்க எந்த சத்தமும் இல்லாம அங்கேயும் சேர்த்து விடுங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு சுப்ஹானல்லாஹ், நம்ம ஊர்ல ஒரு பெண்கள் மதரசா இருக்குன்னா பெரிய ஆச்சரியம் தான். நம்ம ஊர்ல ஒரு பெண்கள் மதரசா இருக்குன்னா பெரிய ஆச்சரியம். அல்லாஹ் தஆலா இந்த மதரசாவை கொண்டு முழு உலகத்திலையும் ஹிதாயத் தருவானாக. அதனால பெண் பிள்ளைகளை இந்த உஸ்வத்துல் ஹஸனா சாயங்கால மதரசால சேர்த்து விடுங்க. அதே மாதிரி 10வது, 11வது, 12வது படிச்சு முடிச்சா இந்த மதரசாலே ஆலிமா ஓத வைங்க. ஆக நேற்று கூறியவர்களை எதையெல்லாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.